வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு விழிப்புணர்வுக்காக போடுற பதிவு மட்டும்தான். இது எனக்கு வந்து பர்சனலாக இந்த ஒரு ஒன் வீக்கு முன்னாடி ஒரு ஃபோன் சர்வீஸ் கொடுத்த இடத்துல நடந்த சம்பவம். எனக்கு என்னென்னா, இது வந்து நம்ம எல்லாருமே கையில் ஃபோன் வச்சுருக்கோம். ஃபோனில் நம்ம என்ன பண்ண முடியும் பண்ண முடியாது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அப்படி தான் எனக்கும் இந்த இன்சிடெண்ட் நடந்தது. அதுலேருந்து நான் நிறைய விஷயம் நான் லேர்ன் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. அதனால் எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ வந்துட்டு நான் இதில் போஸ்ட் பண்ணுறேன். ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி எனக்கு வந்து வால்யூம் வந்து ரொம்ப டிக்ரீஸ் ஆகியிருந்ததுனால ஃபோன் கால்ஸ் வந்து வரும்போது எனக்கு ரிங்கு சரியாக கேட்காம இருந்தது. நிறைய கால்ஸ், முக்கியமான கால்ஸ் எல்லாம் அதில் மிஸ் ஆகவும், சரி எதுக்கும் சர்வீஸுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொண்டு போய் சர்வீஸ் கொடுத்துட்டு வந்தேன். ஏற்கனவே நான் அந்த கடையில் ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் நான் சர்வீஸ்க்கு நாங்கள் கொடுத்துருக்கோமே. கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு தடவை கொடுக்கும்போது டே ஃபுல்லாக ஃபோன் அவங்க கிட்ட தான் இருந்தது. சிம் கார்டு மட்டும் நாங்கள் வாங்கிட்டு வந்திருந்தோம். அவங்களால அந்த இஷ்யூ வந்து சரி பண்ண முடியல. அந்த அன்னைக்கு எனக்கு ஃபோன் ரொம்ப அவசியம் அப்படின்றதுனால நான் போய் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா திருப்பி ஒரு ஃபோர் டேஸ்க்குள் கழிச்சிட்டு திருப்பி கொண்டு போய் சேம் இஷ்யூக்காக அவங்க மறுபடியும் கொண்டு வர சொல்லியிருந்ததுனால கொண்டு போய் கொடுத்தேன். கொடுத்துட்டு ப்ரீவியஸ் டே மார்னிங் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் டே ஈவினிங் தான் நான் வந்துட்டு ஃபோனை போய் கலெக்ட் பண்ணிவிட்டு வந்தாங்க வீட்டில். வந்த உடனேயும் வந்து ஃபோன் என் கையில் கொடுக்கும்போது என் ஹஸ்பண்ட் வந்து அப்போ தான் சிம்மை இன்சர்ட் பண்ணியிருந்தாங்க. கொடுக்கும்போது மேலே வந்துட்டு உங்கள் ஃபோன் நம்பர் வந்து கூகுள் அக்கௌண்ட்டில் சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பப்ஸ் வந்துச்சு. பட் நான் என்னென்னா எப்போவும் கொடுக்குற கடை தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு நான் ஸ்வைப் அப் பண்ணிட்டேன். அதை அப்போ நான் பெருசாக இஷ்யூவாக எடுத்துக்கல. ஆக்சுவலாக ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே மார்னிங் கொடுத்து ஃப்ரைடே ஈவினிங் வாங்கினது. அப்புறமா சாட்டர்டே ஃபுல்லாக எந்த இஷ்யூஸும் இல்லை, நான் எதுவுமே இது பண்ணிக்கல. சண்டே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஃபோ ஸோ ஃபோனை வந்து சுத்தமாக நான் கையிலே எடுக்கல. அப்போ ஒரு ஒரு ஆஃப்டர்நூன் போல் பார்த்திங்கன்னா நான் நான் வந்து ஆக்சுவலாக ஒரு கிளைண்ட்டுக்கு, ஒரு கெனடியன் கிளைண்ட்டுக்கு நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், work from home as a freelancer. அப்போது பார்த்திங்கன்னா அந்த இமெயில் ஐடி தான் நான் அவங்களுக்கோட எல்லா கம்யூனிகேஷனும் இருந்தது. ஆஃப்டர்நூன் ஒரு டூ ஓ கிளாக் போல் எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருந்திருந்திருக்கு. பட் நான் ஃபோன் கையில் எடுக்காததுனால நான் அதை லிசன் பண்ணவே இல்லை. என்ன வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு கிரிட்டிக்கல் செக்யூரிட்டி அலர்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று வந்திருக்கு, என்னோடய பாஸ்வேர்டு மாற்றிருக்காங்கன்னு ஒன்று வந்திருக்கு. கண்டினியூஸாக ஒரு பத்து பன்னெண்டு நோட்டிஃபிகேஷன் வந்திருந்தது. நான் அதை எதுவுமே கவனிக்கவே இல்லை. ஈவினிங் வந்து எல்லோரும் கிளம்புனதுக்கப்புறமா சரி கொஞ்சம் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து லாகின் ஆகும்போது பார்த்தா என்னோடய சிஸ்டம்லேருந்து அந்த பர்டிகுலர் இமெயில் வந்து லாக் அவுட்டில் இருந்தது.
அப்புறம் நான் என்ன பாஸ்வேர்டுன்னு சொல்லி போட்டுட்டு உள்ளே போகிறேன். கீழே வந்து மெசேஜ் வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த password has been changed five hours ago அப்படின்னு. எனக்கு ஒரே ஷாக் ஆகிடுச்சு. ஏன்னா காலையிலேருந்து சிஸ்டமில் நான் உட்காரவே இல்லை, ஃபோன்லேயும் நான் எதுவுமே பண்ணல, யாரும் வீட்டுக்கு வந்தவங்ககிட்டையும் நான் எதுவும் ஃபோனோ டிவைஸோ யாருமே யூஸ் பண்ணிட்டு இல்லை. எப்படி அது நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயங்கர ஷாக்கு. ஏன்னா அந்த ஒர்க் இமெயில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷமாக அந்த கிளைண்ட்டு கூட ஒர்க் பண்ணுறதுனால அத்தனை வருஷத்து இமெயில்ஸு, அதோட ப்ராசஸிங், அந்த ஒர்க்கோட ப்ராசஸ் ஃபைல்ஸு, அது வந்து ஒரு கேம் டெவலப்மெண்ட் கம்பெனி. எனக்கு வந்து டெவலப்பர் கன்சோலில், கூகுள் கன்சோலில் எனக்கு அட்மின் ஆக்சஸ் இருந்தது அந்த இமெயில் ஐடிக்கு. அது போக என்னோடய இந்த கரண்ட்டில் இருக்கிற இந்த Mahi Siva வீடியோ சேனல் வந்து யூடியூப் சேனல் வந்து அந்த அக்கௌண்ட்டில் லிங்க் ஆகிருந்தது. அது போக நான் இந்த டிவைஸில் எடுக்கிற எல்லா ஃபோட்டோஸுமே நம்ம தான் ஆன்லைன் பேக்கப் எப்போவுமே ஒரு கூகுளில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி என்னோடய ஃபோட்டோஸ் எல்லாமே அப் டு டேட் அந்த ட்ரைவில் இருக்குது. பயங்கர ஷாக் ஆகிடுச்சு. சண்டே வேறு, என்னால் எப்படி கிளைண்ட்டை கம்யூனிகேட் பண்ண முடியும், அவங்களுக்கு வேறு இன்ஃபார்ம் பண்ணுமே, எனக்கு யூடியூப் சேனல் லாக் ஆகிடுச்சு, ப்ராசஸ் ஃபைல்ஸ் போயிடுச்சு அப்படின்னோடனே எனக்கு ஒன்று ஒன்றா ஞாபகம் வருது. அச்சோ இந்த இமெயிலில் நம்ம எங்கெங்கே கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் இதுதான் லாகின்ல இருக்குது, மீன்ஸ் லிங்க்கில் இருக்குது. அப்புறம் எனக்கு ஒவ்வொன்றா ஞாபகம் வர வர பயங்கரமாக ரொம்ப ஒரீட் ஆகிடுச்சு. அப்புறம் சரி அந்த சர்வீஸ் பர்சன் பர்சன் கிட்டே கூப்பிட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணும்போது அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அப்படி இருக்க வாய்ப்பில்லை, நீங்கள் என்ன சர்வீஸுக்கு கொடுத்தீங்களோ அதை தான் நாங்கள் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் அழுதுகிட்டே கேட்குறேன், அண்ணா ஏதாவது மிஸ் ஆகிருக்க போகுதுங்கன்னா யாராவது கடையில் வேலை செஞ்சுருக்கிற பசங்க ஏதாவது இந்த மாதிரி பண்ணியிருக்க போகிறாங்க, எதுக்கும் நீங்கள் கேட்டு சொல்லுங்கன்னு. அவங்க என்ன பைத்தியக்காரத்தனமாக பேசுகிறீங்க அப்படி இப்படின்லாம் கொஞ்சம் வார்த்தைகளை முன்ன பின்ன விட்டுட்டாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்னால் அவர்கிட்ட பேச முடியல தொடர்ந்து. சரின்னு கால் டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு மற்ற அக்கௌண்ட்டெல்லாம் பார்க்குறேன். எனக்கு ஆக்சுவலாக பர்சனலாக ரெண்டு மெயில் அக்கௌண்ட் உண்டு, அதில் அதுவும் என் ஹஸ்பண்டோட மெயில் அக்கௌண்ட் ஒன்று அதில் லாகின்ல இருந்தது. அதுவும் பார்க்குறேன். பார்த்தா ஷாப் நம்பரை வந்து நம்மளோட கூகுள் ப்ரொஃபைலில் பர்சனல் இன்ஃபோவில் அந்த ஷாப் நம்பர் ஆட் ஆகிருக்கு, வெரிஃபையும் ஆகிருக்கு. நம்மள நிறைய பேர்த்துக்கு வந்து எனக்குமே அன்னைக்கு தெரியலை, இப்படி வந்து someone can add their phone number and verify அப்படிங்கிறது எனக்கு உண்மைக்குமே தெரியலை. அப்புறம் எனக்கு அவங்க ஷாப் நம்பர் வந்து மற்ற மூணு, ஆனால் மற்ற மூணு அக்கௌண்ட்டில் என்னென்னா ஃபோன் நம்பர் உள்ளே ஆட் ஆகிருந்தது, பட் பாஸ்வேர்டு சேஞ்ச் ஆகிருக்கல. இது பாஸ்வேர்டு சேஞ்ச் ஆகிட்டு உள்ளே அவங்க ரெக்கவரி இமெயிலேருந்து எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஒரு மூணு நம்பர் கொடுத்துருந்தாங்க. அந்த மூணு நம்பருமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எப்போவுமே நம்ம வெரிஃபிகேஷன் கோடு நம்ம ரெக்கவர் ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து ரெக்கவர் பண்ண ட்ரை பண்ணும்போது அந்த மூணு நம்பரும் மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்குது. அந்த மூணு நம்பரு ஒன்று அந்த ரெண்டு டிஜிட் மட்டும்தானங்க லாஸ்ட்டில் விசிபிள் ஆகும், முன்னாடி எல்லாம் அந்த எக்ஸ்எக்ஸில் இருக்குது. எனக்கு அந்த நம்பர் எதுவுமே பரிச்சயமே இல்லை. ஏன்னா நான் என் நம்பரும் ஹஸ்பண்ட் நம்பர் மட்டும்தான் அந்த அக்கௌண்ட்டில் கொடுத்துருந்தேன். எங்கள் ரெண்டு பேர்த்தோட நம்பர் அது கிடையாது. அப்போ நான் எவ்ரி டைம் நான் ட்ரை பண்ணுறேன், ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்து ட்ரை பண்ணும்போதெல்லாம் பாஸ்வேர்டு ஆக்சுவலி அவங்களோட ஃபோனுக்கு தான் போகுது. அதே மாதிரி ரெக்கவரி இமெயில் சேஞ்ச் பண்ணிட்டதுனால பாஸ்வேர்டும் அங்கே தான் போகுது. அந்த கைண்ட் ஆஃப் எப்படி சொல்கிறது, ரெக்கவரி இமெயில் என்னங்கிறதே எனக்கு தெரியவும் இல்லை. ஏன்னா அதில் வந்து ஜஸ்ட்டு சம் what ஒயில் ஸ்டார்ட் ஆகி காமில் முடிகிற மாதிரி மட்டும் இருக்குது. இடையிலெல்லாம் எக்ஸஸ் இருக்கிறதுனால எனக்கு அதை ஐடென்டிஃபை பண்ண முடியல. ரொம்ப பேனிக் ஆகிடுச்சு. அப்புறம் நாங்கள் நெய்பர்கிட்ட சொல்கிறோம். அப்புறம் அந்த அண்ணாவும் ரொம்ப அவங்க லேப்டாப்பில் எல்லா இதுவுமே ட்ரை பண்ணி பார்த்தாங்க. But whatever we tried எங்களால் வந்து பாஸ்வேர்டு சேஞ்ச் ஆனதுனால, அந்த ரெக்கவரி ஃபோன் நம்பர் இமெயில் எல்லாமே சேஞ்ச் ஆனதுனால எங்களால் எதுவுமே பண்ண முடியல. சண்டே நைட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், டக்குன்னு போலீஸ் ஸ்டேஷனில் அந்த சர்வீஸ் பர்சன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டோம். அவங்களுக்கு ஆக்சுவலாக நம்ம பொதுவாக எல்லாருமே என்ன நினைக்கிறோன்னா, ஜிமெயில் தானே ஜிமெயில் தானேங்கிற அந்த ஒரு மெயிலில் இதானதுனால என்ன, நீங்கள் ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்தா வந்துடும், ரெக்கவரி ஆப்ஷன் ட்ரை பண்ணுங்கள், சம்வாட் அந்த மாதிரி சஜஷன் கொடுக்குறாங்க. நாங்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டோம் அப்படிங்கிறதோ இப்போ அவங்க அதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்டப்ஸ் இருக்குங்கிறது கொஞ்சம் அவங்களுக்கு புரியலை. பட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சைபர் க்ரைம் போங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் சைபர் க்ரைம் போனோம். பட் அவங்க வந்து நைன் ஓ கிளாக்கு ஆஃபீஸ் க்ளோஸ் ஆயிரும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. எங்களால் அன்றைக்கி பார்க்க முடியல. எனக்கு எப்படியாவது கிளைண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். லக்கிலி அப்போ தான் ரீசெண்டாக ஒரு மேனேஜர் வந்து எங்கள் கன்சர்ன்லேருந்து லெஃப்ட் ஆகியிருந்தாங்க. லக்கிலி அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருந்தது. அஃபிஷியலாக நான் அவங்கள காண்டாக்ட் பண்ணக்கூடாது, பட் வேறு வழி இல்லை. Because ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு கண்ட்ரி. எனக்கு அவங்கக்கிட்ட மற்ற இமெயில், டிஸ்கார்டு, ஸ்லாக்ல எல்லாம் கம்யூனிகேஷன் இருக்குது. பட் ஆனால் சண்டேங்கிறதுனால அவங்க பார்க்க மாட்டாங்க. இம்மீடியட்டாக நம்ம அவங்களுக்கு சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெஃப்டான மேனேஜரோட வாட்ஸ்அப்பில் நான் வந்து மெசேஜ் அனுப்புகிறேன். இப்படி என்னோடய இமெயில் பாஸ்வேர்டு யாரோ சேஞ்ச் பண்ணிட்டாங்க, எனக்கு வந்து கேம் டெவலப்பர் கன்சோலில் ஃபுல் அட்மின் ஆக்சஸ் இருக்கிறதுனால என்னோடய இமெயிலை வந்து இப்போதைக்கு அதிலேருந்து எடுத்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க திருப்பி கன்ஃபர்மேஷனுக்கு என்கிட்ட கேட்குறாங்க. நிறையா ஸ்பேம் இப்போ நடக்கிறதுனால எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடணும் மகி, அப்போ தான் இது நீயான்னு நான் கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நான் அங்கே ஸ்டேஷன் வாசலில் இருந்துகிட்டே அவங்களுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டதுக்கப்புறமா அவங்க ரிமூவ் பண்ணிவிட்டு என்னோடய ஜிமெயிலை டெவலப்பர் கன்சோல்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டு திருப்பி எனக்கு ரிப்ளை பண்ணுறாங்க. நான் வந்து இன்னொரு மேனேஜருக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் எனக்கு கொஞ்சம் காமே ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் ஒரு எந்தெந்த ஒரு இம்பார்ட்டண்ட் வெப்சைட்ஸில் வந்து என்னோடது அட்மின் ஆக்சஸ் இருக்கோ எல்லாமே ரெவென்யூ வெப்சைட்டுன்றதுனால எந்தளவுக்கு ஏன்னா எதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, யார் பண்ணாங்கன்னே எனக்கு தெரியலை. அதனால் எல்லாத்துக்குமே பயந்துக்க வேண்டியதாக இருந்தது. ஒரு வேளை நம்ம எடுக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் ஆன்லைனில் போகுது, ஒரு வேளை அதுக்கு ஃபோட்டோஸ்க்கு ஏதாவது பர்பஸாக இருக்குமா, இல்லை வீடியோஸ்க்கு அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லைனா வீடியோஸ் பர்பஸ்க்கு இது பண்ணியிருப்பாங்களா, இல்லை ஒரு வேளை இந்த பேமெண்ட்டு நம்மளுக்கு இப்போது ஆன்லைனில் எனக்கு அமௌண்ட்டு க்ரெடிட் ஆகும்போது அதில் மெயில் வந்து உட்காருமே, ஒரு வேளை அதை பார்த்துட்டு ஏதாவது மிஸ்யூஸ் பண்ண ட்ரை பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயங்கர யோசனை. லக்கிலி என்னோடய பர்சனல் பேங்க் அக்கௌண்ட் வந்து அந்த இமெயிலில் லிங்க் ஆகிருக்கலை, ஃபோன்பே ஜிபேவும் லிங்க் ஆகிருக்கல. அதனால் ஒரு சமாதானம்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு சரி ஓகே அவங்களோடது மெயின் வெப்சைட்ஸ்லேருந்து என்னோடது எடுத்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ஒர்க்கு சமாதானம் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் ரொம்ப பேனிக். ஏன்னா என்னோடய ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க அப்படின்றதுனால ஃபோட்டோஸ் எதுவும் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாதே அப்படிங்கிறதுல கொஞ்சம் ரொம்பவுமே பயமாயிடுச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் என்ன பண்ணோன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து சைபர் க்ரைம் போனோம். அங்கே போனதுமே அவங்களுமே நல்ல ஒரு இது கொடுத்தாங்க, இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. அவருமே ஒரு ஒன் ஹவர் பக்கம் ட்ரை பண்ணார். என்ன பண்ணியும் பாஸ்வேர்டு வந்து எங்களால் ரெக்கவர் பண்ண முடியலை. அதுக்கப்புறமா அவர் சொன்னார், கூகுள் சப்போர்ட்டில் வந்து நம்ம அப்ரோச் பண்ணி அவங்க சில நேரம் நம்மளுக்கு நம்ம அக்கௌண்ட்டுன்னு ப்ரூஃப் பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக டேட்டாஸ் ஃபுல்லுமாவதும் யாரும் யூஸ் பண்ணாமல் டெலிட் பண்ணிடலாம், நீங்கள் ஒரி பண்ணிக்காமல் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஆர்எஸ் காப்பி வாங்கிட்டு நாங்கள் வந்தாச்சு. அப்புறமா இன்னொருத்தவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க, கூகுள் சப்போர்ட்டில் கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மெயில் ஐடி ப்ரொவைட் பண்ணி கொடுத்தாங்க. அதை வச்சு நான் அந்த இமெயில் ஐடியுமே உங்களுக்கு நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த இமெயில் ஐடிக்கு ரிப்ளை பண்ணேன். ஆக்சுவலாக கம்ப்ளைண்ட் காப்பி அப்ளை பண்ண அதில் ரிப்ளை வரும்போதே ஒரு ஜென்ரிக் ஆட்டோமேட்டிக் ரிப்ளை வந்திருந்தது. வரும்போதே வந்து லீகல் காப்பி இருந்ததுன்னா இந்த ப்ராசஸ், ரீ லீகல் காப்பி இல்லைன்னா இந்த ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டு ரெண்டு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரெண்டாவது வந்து லீகல் காப்பி இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க full and full help and support link தான் கொடுத்துருந்த மாதிரி இருந்தது. லீகல் காப்பி நான் கம்ப்ளைண்ட் காப்பி அட்டாச் பண்ணதுனால டைரெக்டாக எனக்கு சப்போர்ட் டீம்லேருந்தே ஒரு பர்சன் கான்டாக்டில் வந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க ஒரு ஃபார்ம் அனுப்பியிருந்தாங்க. நிறைய கொஷின்ஸ் இருந்தது அதில், யூடியூப் ரிலேட்டடாக நீங்கள் எப்போது சேனல் க்ரியேட் பண்ணீங்க, அவங்களோட ஃபஸ்ட்டு வீடியோ என்ன, லாஸ்ட், அதெல்லாம் லக்கிலி எனக்கு இது அக்கௌண்ட் லாக் ஆனாலும் சும்மா யூடியூப்பில் போய் என்னோடய சேனல் லிங்க் போடும்போது எனக்கு அது எல்லாமே வந்தது. அதை வச்சு நான் இது பண்ணிட்டேன். அதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் ஹிஸ்ட்ரி லிங்க்லேருந்து எடுத்து அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணினேன். அது எல்லாமே சப்மிட் பண்ணதுக்கப்புறமா திருப்பியும் அவங்க வந்துட்டு ஒரு நாலஞ்சு இமெயில் கண்டினியூஸாக maybe morning nine o'clock start ஆச்சு. ஒரு ஆஃப்டர்நூன் டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கேட்குறாங்க. நான் ரிப்ளை பண்ணுறேன். ஒரு டுவெல் ஓ கிளாக் கிட்ட அவங்க வந்து எனக்கு ரெக்கவர் பண்ணுறதுக்கு, ஆமாம் உங்களோட அவங்க கன்ஃபார்மும் பண்ணிட்டாங்க இன்பிட்வீனில் உங்களோட அக்கௌண்ட் ஹேக் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போதைக்கு டெம்ப்ரவரியாக உங்களோட அக்கௌண்ட்டை லாக் பண்ணி வைக்கிறோன்னு சொல்லிட்டு கூகுள் டீம்லேருந்து டிசேபிள்னு பண்ணிட்டாங்க அக்கௌண்ட்டை. அதுக்கப்புறமா ஒரு டுவெல் ஓ கிளாக் ஒரு டூ ஹவர்ஸ் திருப்பியும் கொஞ்சம் here and தேர் அந்த ரிப்ளை எல்லாம் போனதுக்கப்புறமா அவங்க ஒரு லிங்க்கு கொடுத்துருந்தாங்க. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி போகும்போது எனக்கு வந்துட்டு பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணிக்கிற ஆப்ஷன் வந்தது. நான் நியூ பாஸ்வேர்டு கொடுத்தேன். அதுக்கப்புறமா என்னால் உள்ளே லாகின் ஆக முடிஞ்சது. அது வந்து ரொம்ப பயங்கர எக்ஸைட்டிங்காக இருந்தது அந்த மூமெண்ட். ஏன்னா அவ்வளோ ஒரீடு நான். நல்ல வேளை ரெக்கவரி இமெயில் எனக்கு ஞாபகம் இருந்தது, அதில் ஆக்சஸ் இருந்தது. அதே மாதிரி ஃபோன் நம்பர் எல்லாமே நான் பாஸ்ட்டில் கொடுத்துருந்தது எல்லாமே ஞாபகம் இருந்தது. அதை வச்சு நான் ரெக்கவர் பண்ண முடிஞ்சது. ஒரு வேளை ஏதாவது இன்ஃபர்மேஷன் நான் வந்து அவங்க கேட்ட இன்ஃபர்மேஷன் நான் ஏதாவது மிஸ் பண்ணி கொடுத்துருந்தா மேபி இது இன்னும் கொஞ்சம் டிலே ஆகிருக்குமா அப்படிங்கிறது தெரியலை. எனக்கு ஒரே ஒரு பயம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம நிறைய பேர் கையில் ஃபோன் வச்சுருக்கோம். பட் நம்மளுக்கு அதில் பேக்கப் ஜி ஜி கூகுள் எடுக்குதுன்னு தெரியும். பட் இந்தளவுக்கு இஷ்யூ அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு அது போதர் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம நிறைய பேர் அதை ரியலைஸ் பண்ணிக்கிறதே இல்லை. இந்த விஷயம் மூலமாக நான் வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிறது, ஒரு வேளை எனக்கு கூகுள் சப்போர்ட் கிடச்சிருக்கலன்னா நான் இப்போ வரைக்குமே என்னால் அதை ரெக்கவர் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா சைபர் க்ரைம்லேருந்துமே சேம் இதே பேட்டர்ன் தான் அவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. That means நான் ஆஸ் அ அக்கௌண்ட் ஓனராக நான் கூகுள் அப்ரோச் பண்ணுறேன், அவங்க வந்து ஒரு சைபர் க்ரைமாக அப்ரோச் பண்ணுறாங்க. பட் சேம் அதே மாதிரி தான் அவங்களும் கொஞ்சம் டைம் எடுத்து தான் ரிப்ளை பண்ணுவாங்களா இருக்கும். அவங்க எங்ககிட்ட இனிஷியலாக சொல்லும் போதே டென் டேஸ் ஒன் வீக் ஆகிடும் அப்படின்னு தான் சொன்னாங்க. என்ன ஏன் வந்து அவங்களால எங்களோட இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அங்கே இந்த விஷயத்துக்காக போயிருக்கும் போதே நிறைய கேசஸ் வந்திருக்கு. ஸ்பேமில், online ஸ்பேமில் டென் லேக்ஸ் விட்டுட்டோம், சிக்ஸ் லேக்ஸ் விட்டுட்டோம், ஒன் அண்ட் ஆஃப் லேக்ஸ் விட்டுட்டோம் அப்படின்னு அந்த மாதிரியெல்லாம் வந்திருக்கும்போது அங்கே அவ்வளோ கேசஸ் அங்கே இருக்குது. இப்போ நாங்கள் நான் வந்து ஒன் டே தான் போனேன். அந்த ஒன் டேலேயே வந்து இவ்வளோ கேசஸ் நான் பார்க்குறமே. அப்போது எங்களுது வந்து ஒரு இப்போ வரைக்கும் ஒரு க்ரைம் இல்லை, ஒரு பேமெண்ட் லாஸ் எதுவும் இல்லை. அதனால் எங்களுது வந்து லெஸ் மெஜாரிட்டி தான். ஸோ அவங்களையும் நம்ம ப்ளேம் பண்ண முடியாது. இப்போ என்னால் கூகுள் சப்போர்ட் இருந்ததுனால டக்குன்னு ரெக்கவர் பண்ண முடிஞ்சது. கொஞ்சம் ஓகேன்னு ரிலாக்ஸ் ஆகி உட்காரும்போது நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கில் somebody has login from U S அப்படின்னு சொல்லி மெசேஜ் வருது, இது நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது எனக்கு தோணுச்சு, என்னடா அது, அப்போ என்ன பர்பஸ்க்கு இவங்க இது பண்ணியிருப்பாங்க, அப்போ நம்ம கான்டாக்ட்ஸ்க்கு எடுத்து ஏதாவது நம்ம ஹெல்ப் வேணும்னு கேட்குறோங்கிற மாதிரி அவங்க ஏதாவது மெசேஜ் பண்ணுவாங்களா, என்ன பர்பஸ்க்கு இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது இது வந்து எனக்கு நிறைய விஷயத்த இது பண்ண வச்சுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக நான் நினச்சிட்டு இருந்தேன் எப்போவுமே. அப்போ நாங்கள் கடைக்காரர்கிட்ட கூப்பிட்டு கேட்கும் போதுமே அவர் வந்து என்ன சொன்னார்னா, பழைய பாஸ்வேர்டு இல்லாமல் புது பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் வந்து சிஸ்டமில் ட்ரை பண்ணுறேன், கண்டிப்பாக கூகுளில் பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணுறதுக்கோ ஒரு ரெக்கவரி ஃபோன் ஆட் பண்ணுறதுக்கோ ஒரு இமெயில் ஆட் பண்ணுறதுக்கோ பழைய பாஸ்வேர்டு கேட்குது. பட் டிவைஸ் என்ன தெரியுங்களா கேட்குது, பேட்டன் லாக் கேட்குது. நம்ம தான் சர்வீஸ் கொடுக்கும்போதே நம்ம பேட்டன் லாக் சொல்லிட்டு வந்துடுவோமே. ஸோ பேட்டன் லாக் கொடுத்தா ஈஸியாக பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஈஸியாக ரெக்கவரி ஃபோன் சேஞ்ச் பண்ணிக்கலாம், இமெயில் ஐடி சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது எதுவுமே வந்து பழைய பாஸ்வேர்டு கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. எனக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் இதுலேயே இருக்கும், வேலை செய்கிறோம், டெய்லியும் பத்து தடவை ஜிமெயில் ஓப்பன் பண்ணுறோம், யூடியூப் வீடியோஸ் போடுறோம், இதுலேயே இருக்கும். பட் எனக்குமே அந்தளவுக்கு தெரியலை. அப்புறமா பர்சனல் இன்ஃபோக்குள்ளே போய் அதில் பேமெண்ட்ஸ்னெல்லாம் சப்ஸ்கிரிப்ஷன்னெல்லாம் போய் பார்க்கும்போது, நீங்கள் அன்றைக்கி நைட் நான் செக் பண்ணுறேன், ஈவினிங் எங்களுக்கு வந்து லாஸ்ட்டு டிரான்சாக்ஷன் அமௌண்ட் வரைக்கும் ஜிபே வந்து செக் பண்ணுது. மீன்ஸ் ஜிபேயில் என்னென்ன டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறத அதில் காட்டுது. அப்புறமா நான் கூகுளில் போட்டு பார்க்குறேன், ஜிபே நம்ம சிஸ்டமில் யூஸ் பண்ண முடியுமான்னு. யூஸ் பண்ண முடியும்னு வருது. சிஸ்டமில் ஆக்சுவலாக நம்மளால் வந்து பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ண முடியுது, கிரெடிட் கார்டு ஆட் பண்ண முடியுது, டெபிட் கார்டு ஆட் பண்ண முடியுது. ஓ my காட்னு இருந்தது. ஏன்னா நம்ம இவ்வளோ அன்செக்யூராக அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா நம்ம பேட்டன் லாக்கை வச்சு நம்ம கூகுளில் போய் எல்லாமே ஒரு சர்வீஸ் பர்சன் பார்க்கலாம் அப்படிங்கும்போது அவங்க ட்ரஸ்ட் ஒர்த்தியாக இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை. பட் ஆனால் எங்கே இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் மிஸ்பிஹேவ் ஆகும்போது அவங்க இதை எப் எப்படி வேணாலும் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நாலேஜ் அவங்களுக்கு கிரிமினல் நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளாம் ஒன்றுமே இல்லைங்க. ஏன்னா நம்மளுக்கு நிறைய விஷயம் அதை தெரியறதே இல்லை. லக்கிலி அந்த அக்கௌண்ட்டில் நான் ஜிபேலாம் லிங்க் பண்ணாமல் இருந்ததுனால கொஞ்சம் சேஃப் ஜோனில் இருந்துட்டேன். பட் நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னா அதுலேயே டூ லேக்ஸ் ஒன் லேக்லாம் வச்சுட்டு நம்ம ஜிபே ரெகுலர் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம், நிறைய டிரான்சாக்ஷன் பண்ணுறோம். ஸோ ஜிபே வந்து நம்ம எப்போவுமே சர்வீஸுக்கு கொடுக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு கூகுளில் இருந்து ஃபுல்லாக ச சைன் அவுட் பண்ணிவிட்டு கொடுங்க. ஃபோட்டோஸ் கண்டிப்பாக பேக்கப் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நிறைய கேஸில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிஸ்பிளே ஒர்க்கே ஆகாமல் போயிடும். அந்த மாதிரி கேஸ்லலாம் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃபோனை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்பிட்டு எல்லா விஷயங்களையும் உள்ளே டம்ப் பண்ணாதீங்க. அது வந்து அந்த ஒரு ரெண்டு நாள் நாங்கள் ரொம்ப அவஸ்தைப்பட்டோம். ஏதாவது ஃபோட்டோஸ் மிஸ்யூஸ் ஆகிடக்கூடாதே சின்ன பொண்ணுங்க அப்படிங்கிற இதில் நாங்கள் ரொம்பவுமே பதறி போயிட்டோம். குழந்தைங்க குழந்தைகளாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. பட் அவங்க ஒரு டீனேஜுக்கு வராங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நம்ம டிவைசஸில் வந்து நம்ம ஃபோ ஃபேமிலி ஃபோட்டோஸு, குழந்தைங்க ஃபோட்டோஸ் வச்சுக்கிறது ரொம்ப சேஃபே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு கூகுள் பேக்கப் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஃபோட்டோஸ் பேக்கப் அது உள்ளே போனாவே நம்மளுக்கு அந்த செட்டிங்ஸில் கேட்குது, அதை ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோட்டோஸ் வந்து ஒன்ஸ் ஆன்லைனில் போகுது அப்படின்னாவே நம்மளுக்கு சேஃப் இல்லை. அதுவும் நம்ம இந்த சர்வீஸுக்கு கொடுக்கும்போது ஒரு நாளைக்கு அவங்களே அவங்களே சொல்கிறாங்க ஒரு நாளைக்கு முப்பது ஃபோன் சர்வீஸுக்கு வருதுன்னு, ஜஸ்ட் ஒரு கடை. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள் எவ்வளோ கடைகள், எவ்வளோ ஷாப்ஸு, சர்வீஸ் ஷா ஷாப்ஸ் இருக்குது. எவ்வளோ விஷயங்களுக்காக நம்ம ஃபோன் கொண்டு போய் கொடுக்குறோம். நம்ம மொபைல் பேங்கிங்லேருந்து ஃபேஸ்புக்கு, அஃபிஷியல் டீட்டெயில்ஸு, அத்தனை பேமெண்ட் டிரான்சாக்ஷன்ஸு அத்தனையுமே நம்ம ஃபோனில் யூஸ் பண்ணுறோம். அப்படிங்கும்போது என்ன வேணால் நடக்கலாம், எதுவுமே நம்மளுக்கு சேஃப் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோனை ரிலை பண்ணி இருக்கிறத இது பண்ணிக்கோங்க. நம்ம ஜிபேலேயே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போய் நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு தான் அந்த சிக்ஸ் டிஜிட் பாஸ்வேர்டு கேட்குது. பட் உள்ளே போய் ஜிபேயில் நம்ம ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்ம பேட்டர்ன் லாக் இருந்தாலே உள்ளே போயிட முடியும். சேம் அதே மாதிரி தான் இப்போ ஜெரோதா யூஸ் பண்ணுறீங்க, இல்லை வேறு ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டு ஆப்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சேம் அதே மாதிரி தான். நம்ம பேட்டர்ன் லாக் கொடுத்தா உள்ளே போய் என்ன டிரான்சாக்ஷன் எவ்வளோ இருக்குது எல்லாமே பார்த்துக்க முடியும். ஸோ ஃபோன் வந்து சேஃப் கிடையவே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ செக்யூர் பண்ணிக்க முடியுமோ பண்ணிக்கோங்க. அதை வந்து ரொம்ப ஓவர் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம எல்லா பர்சனல் டீட்டெயில்ஸும் அதில் வைக்கிறது ரொம்ப தப்பு. அப்புறமா இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறமா நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம், ஒரு எக்ஸ்டர்னல் ட்ரைவ் வாங்கி ஃபஸ்ட்டு ஃபோட்டோஸை பேக்கப் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் இனிமேல் எந்த கூகுள் ஃபோட்டோஸ்லேயும் நம்ம ஃபோட்டோஸ் வந்து ஸ்டோர் பண்ணுற மாதிரி நம்ம வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நிறைய எனக்கு இவ்வளோ தான் தெரிஞ்சது. பட் ஆனால் இதில் மேற்கொண்டு என்னென்னலாம் மிஸ்யூஸ் பண்ண முடியும் ஃபோனில் அப்படிங்கிறது அந்த நான் அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இனியும் ஜாஸ்தி தெரியும். ஸோ ஃபோன் வந்து சேஃபே கிடையாது. திருப்பி திருப்பி சொல்கிறேன், எனி டைம் நம்ம இந்த டப்பாவை கையில் வச்சுட்டே இருக்கோம், என்னென்ன இருக்குன்னு தெரியாமல் கையில் வச்சிட்ருக்கோம், எந்த அளவுக்கு இது மோசங்கிறது கையில் வ தெரியாமல் வச்சிட்ருக்கோம். நல்ல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுறோம் நம்ம நினைக்கிறோம், பட் நம்ம யூஸ் பண்ணுறதுல நிறைய ஃபேக்கு தான் இருக்குது அப்படிங்கிறது ஒரு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபோன்லேருந்து கொஞ்சம் டிட்டாச் ஆகி கொஞ்சம் பர்சனல் டீட்டெயில்ஸு, கேஷு ஹேண்டில் பண்ணுறது இதெல்லாமே முடிஞ்ச அளவுக்கு நம்ம பேங்க்கில் போய் இல்லை வேறு ஏதாவது வழி யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கையில் கேஷ் கேரி பண்ணிக்கோங்க. ஜிமெயிலில் இவ்வளோ லூப் ஹோல் இருக்குது அப்படிங்கிறதே எங்களுக்கு இந்த இன்சிடெண்ட்டில் தான் தெரிய வந்தது. ஸோ நீங்களும் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்க வேண்டாம். அவங்கவுங்களுக்கு இதை கேட்கும்போது ஒரு அவங்கவுங்க நாலேஜுக்கு எப்படி செக்யூர் பண்ணிக்கணும் முடியுமோ அந்தளவுக்கு செக்யூர் பண்ணிக்க பார்த்துக்கோங்க. Thank you. அப்புறம் ஒன்ஸ் நான் லாகின் ஆனதுக்கப்புறமா அந்த செக்யூரிட்டி இதில் போயிட்டு லாஸ்ட் டுவெண்ட்டி எயிட் ஆக்டிவிட்டி பார்த்தா அந்த சண்டே ஆஃப்டர்நூன் எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த மூணு ஃபோன் நம்பர் எடுத்துட்டோம், இமெயில் எடுத்துட்டோம். அந்த இமெயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் டாட் காமில் முடிகிற இமெயிலே இல்லை, அது சம்வாட் என்னமோ ஒரு அன்யூஷுவல் ஃபார்மேட்டாக இருந்தது. அதே மாதிரி நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் ஆக்சுவலி டுவெல் நம்பர்ஸ் இருந்தது, அதில் மீதி ரெண்டு நம்பர் வந்து நார்த் இண்டியன்ஸ் நம்பர்ஸ். அப்புறமா நாங்கள் கால் பண்ணி பார்த்தோம், ப்ரொஃபைலில் ட்ரூ கலரில் அந்த பி அவங்களோட பிக்சர்ஸ் எல்லாம் வந்தது. ஒரு பையன் ரொம்பவுமே ஒரு சின்ன பையன் மாதிரி இருந்தாப்படி, இன்னொரு பையன் வந்து பார்க்க முஸ்லீம் பையன் மாதிரி இருந்தாப்படி. பட்டு திருப்பி கால் பண்ணோம். ஒரு பையன் பிக் பண்ணிவிட்டு கால் ஃப்ரம் கோயம்புத்தூர்னோடனே கட் பண்ணிட்டாப்படி. இன்னொரு பையன் வந்து ஃபோன் பிக் பண்ணவே இல்லை. இந்த நம்பர்ஸ் எல்லாமே வந்துட்டு நாங்கள் சைபர் க்ரைமில் நோட் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கோம். பட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க கூகுள் கிட்டேருந்து நம்ம சர்வீஸ் கொடுத்ததுலேருந்து ஒரு ரிப்போர்ட் வாங்குவாங்களாம். ஸோ அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறமா நாங்கள் இந்த கடைக்காரர் அதை பண்ணியிருக்காரான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு கூப்பிட்றோன்னு சொன்னாங்க. டூ டு த்ரீ டேஸ் ஆகிடுச்சு. இப்போ வரைக்கும் எங்களுக்கு கால் வந்துட்டு இல்லை. பட் ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு ஷாப்பில் அந்த நம்பர் மாற்றிட்டு அதுலேருந்து மற்ற நம்பரை சேஞ்ச் பண்ணியிருக்கலாம். நாங்கள் டவுட் பண்ணுறது அப்படி தான். ஏன்னா டிவைஸ் இல்லாமல் உள்ளே போயிட்டு ஃபோன் நம்பர் மாற்றுறதுக்கான சான்ஸு ரொம்ப கம்மி எனக்கு தெரிஞ்ச எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ இந்த டிவைஸை வச்சு அது மேபி ஷாப் ஓனர் பண்ணியிருக்கலாம், இல்லை அங்கே வேலை செஞ்ச பசங்க பண்ணியிருக்கலாம், இல்லை பழக்கத்தில் உள்ளே வந்தவங்க யாராவது பண்ணியிருக்கலாம். எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. பட் நாங்கள் ஷாப் ஓனர்கிட்ட தான் கொடுத்தோம். ஷாப்போட நம்பர் தான் உள்ளே மற்ற ரெண்டு மூணு அக்கௌண்ட்டில் இருந்ததுனால நாங்கள் அவர் தான் ப்ளேம் பண்ணி ஆக்சுவலாக அவர் மேலே தான் ஒரு இஷ்யூ ரைஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு, கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. லக்கிலி நாங்கள் இதை ரெக்கவர் பண்ண முடிஞ்சது என்னால். பட் இன்கேஸ் என் என்னால் ரெக்கவர் பண்ணியிருக்க முடியல அப்படின்னு சொன்னால் எனக்கு எல்லாமே லாஸுங்க. நான் இப்போ தான் யூடியூப் வந்து ரீசெண்டாக பாப்புலர் ஆகிட்டுருக்கு. நான் வந்து டூ தௌசண்ட் டுவெல் தேர்ட்டீன்லேருந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். மேபி இப்போ நான் அந்த ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு வீடியோஸ் போடாமல் இருக்கலாம். எனக்கு இப்போ வந்து அதுலேருந்து பெருசாக ஒன்றும் ஏர்னிங்ஸ் இல்லாமல் இருக்கலாம். பட் இருந்தாலும் கூட என்னோடய அந்த ப பன்னெண்டு வருஷம் உழைப்பு அப்படிங்கிறது எனக்கு அப்படியே போயிருக்கும். நான் வந்து அதெல்லாம் ஒரு என்ஜாய் பண்ணி தான், ரொம்ப பேஷனோடு தான் நான் அதெல்லாம் பண்ணேன். ஸோ அதெல்லாமே வேஸ்ட்டாக போயிருக்கும். என்னோடய பதினஞ்சு வருஷம் ஒர்க் ப்ராசஸ் ஃபைல்ஸ்லேருந்து எல்லாமே லாஸ் ஆகிருக்கும். இப்போ எனக்கு எல்லாமே ரெக்கவர் ஆகிடுச்சு. ஃபோட்டோஸ் ரெக்கவர் ஆகிடுச்சு. பட் அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டிவைஸ் நான் ஒரு அஞ்சு வருஷமாக வச்சிட்ருக்கேன். இந்த டிவைஸில் ஸ்டார்டிங்லேருந்து எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே பேக்கப் கூகுளில் தான் இருந்தது. ஸோ எனக்கு வந்து ஃபோட்டோஸு ரெக்கவர் ஆயிடுச்சுங்கிறது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் எனக்கு இப்போ வரைக்குமே உள்ள ஒரு சின்ன உறுத்தல் இருந்துகிட்டே தான் இருக்குது. எங்காவது எடுத்து மிஸ்யூஸ் பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி, எங்காவது லீக் ஆகிருக்குமோ அப்படின்னு. பட் சைபர் க்ரைம் என்ன சொன்னாங்கன்னா, அப்படி எடுத்து மிஸ்யூஸ் பண்ணியிருந்தாலுமே அதை வந்து எல்லாத்தையும் நம்ம ஸ்டாப் பண்ணி எரேஸ் பண்ணிடலாம், அதுக்கெல்லாம் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் ஆஸ் அ மதர் என்னால் அப்படி அதை ஜஸ்ட் லைக் that எடுத்துக்க முடியல. நம்ம யாரும் தெரியாமல் கூட இந்த மாதிரி தப்புக்களை பண்ணிடக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு செக்யூர் பண்ணிக்கணுமோ அந்தளவுக்கு செக்யூர் பண்ணிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஜிபேயில் வந்து இருக்கிறதுலே வீ ஃபோனில் வீக்கு அப்படின்னா நான் ஜிபே தான் சொல்லுவேன் இப்போது. அதனால் எந்த அளவுக்கு ஜிபே யூஸ் பண்ணுற அக்கௌண்ட்டில் ரொம்ப அமௌண்ட்டு வைக்காதீங்க. அதே மாதிரி எந்த ஒரு வெப் போர்ட்டல்லையும் ஜிபேயில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் ஆட் பண்ணி வைக்காதீங்க. ஐ மீன் கம்ப்யூட்டர்லேருந்து ஜிபே யூஸ் பண்ணுறதுக்கு எக்காரணம் கொண்டும் ட்ரை பண்ணாதீங்க, அது பண்ணவும் வேண்டாம். அதே மாதிரி ஜிபே யூஸ் பண்ணுற அக்கௌண்ட்டில் ரொம்ப ஜாஸ்தி பணமும் வச்சுக்க வேண்டாம். நிறையா மிஸ்யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.